ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேச வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாம் வசனம்.
விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான்.
விவேகி ஆனவனோ விவேகத்தோடு நடந்து கொள்ளுகிறான். நாம் அநேக காரியங்களில் விவேகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விவேகம் என்பது என்ன அப்படி என்றால், ஒரு காரியத்தை செய்வதில் வேகத்தோடும் நிதானத்தோடும் ஞானத்தோடும் செயல்படுவது. ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிதானம் இழந்து அல்ல, நிதானத்தோடும் ஞானத்தோடும் பொறுமையோடும் அதை செய்வது. அப்படியானால் நாம் இதை எங்கே கற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்றால், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் கற்றுக்கொள்ள முடியும். அவரை அடிக்க அவரை கொண்டு போகிறார்கள், வாய் திறவாதிருந்தார். அவரை அடித்தார்கள், அவர் வாய் பேசவில்லை. அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். தன் தேவகுமாரன் என்று அவர் அறிந்திருந்தும், தனக்கு சர்வ வல்லமை உண்டு என்று அவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அமைதியாக பொறுமையாக இருந்தார். காரணம், தான் நிறைவேற்ற வேண்டிய வேலையை நிறைவேற்றினால்தான் மனுக்குலத்திற்கு ரட்சிப்பு, மீட்பு, பாதுகாப்பு. ஆண்டவர் அதை அறிந்திருந்தபடினாலே அதை தம்முடைய ஜனங்களுக்காக, நமக்காக அவர் அந்த பொறுமை காத்தார். விவேகத்தோடு செயல்பட்டார், வேகமாக செயல்பட்டார், ஞானமாக செயல்பட்டார், பொறுமையை காத்து கொண்டார். அவர் சிலுவையில் அப்படித்தான் செய்தார். எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேசினார். எங்கே தன் ஆவியை ஒப்பு கொடுக்க வேண்டுமோ அங்கே ஒப்பு கொடுத்தார். எங்கே தன்னுடைய ஜனங்கள் மேல் அன்பு கூற வேண்டுமோ அங்கே அன்பு கூர்ந்தார். அவர் அவசரப்படவில்லை, அவர் கோபப்படவில்லை, அவர் எரிச்சல் படவில்லை, பொறுமை இழக்கவில்லை. இன்றைக்கு நாம் கோபப்பட்டால் நிறைய நேரங்களில் பொறுமை இழந்து விடுகிறோம். சில நேரங்களில் நம்முடைய பொறுமை இழப்பு வார்த்தையினுடைய கடினத்தன்மையை நமக்குள்ளே வெளிப்படுத்திவிடும். தவறான வார்த்தைகளை பேச தூண்டிவிடும். அதனால்தான் விவேகி தன் தன்னுடைய காரியத்தில் விவேகத்தோடு நடந்து கொள்ளுகிறான்.
இந்த கிருபையை யார் நமக்கு தர முடியும்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்க முடியும். பொறுமை அவரிடத்தில் இருக்கிறது, சாந்தம் அவரிடத்தில் இருக்கிறது, சமாதானம் அவரிடத்தில் இருக்கிறது. இவைகளெல்லாம் ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய கனிகள் என்று வேதத்தில் நமக்காக எழுதி கையெழுத்திருக்கிறார். அதைத்தான் நாம் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்க முடியும். இந்த வேத வசனங்களின்படி நாம் விவேகமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நமக்கு அடிக்கடி கோபம் வருகிறதா? கவலை வேண்டாம். நாம் கோபப்பட்டு பதறி பேசிவிடுகிறோமா? கவலை வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவர் நமக்கு நீடிய சாந்தம் உள்ள ஆவியை நமக்கு கட்டளையிடுவார். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும். நாம் அநேகர் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு செய்த தவறுகளை மீண்டும் மீண்டும் பல முறை காரியங்களை மாறி மாறி செய்து விடுகிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம் பலவீனங்கள் எதை என்பதை ஆண்டவரிடத்தில் சொல்லிவிட்டால் அவர் நம்முடைய பலவீனங்களிலிருந்து மீட்டு நம்மை காத்து நம்மை அழகாய் வழிநடத்தி விடுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் அதை தான் பேச விரும்புகிறார். அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நிதானத்தோடு செயல்பட, விவேகத்தோடு செயல்பட கர்த்தர் தம்முடைய தயவை விளங்க செய்வாராக. நாம் அதை எதிர்பார்த்து காத்திருப்போம். அப்பொழுது அவர் நமக்கு அந்த ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மை மேன்மைப்படுத்தி விடுவார். அந்த காரியங்களை வாஞ்சியோடு கேளுங்கள். அவர் விவேகத்தை உங்களுக்கு தருவார். நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக மேன்மையுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றி விடுவார். ஆமேன், ஆமென்.